அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
எல்லா உயிரும் புட்டு வாழ்க.
எல்லா இன்புற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும் முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம்லாம் நிறைவேறும்.
அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகன் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
மாறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உலகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், கேமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமேடு இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உலக சட்டைநாதர், முப்பான குண பிரம்மசித்தர், கிம மச்சம நந்திவர், கோபான கொரக்க பதஞ்சலியார், குமர இடைக்காட சண்டிகேசர், வாப்பானவாதத்துக்கு அதியான வாசமுனி கமலமுனி காப்பதனை மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கத்துடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகத்துடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷினமாய் சென்றோது அஷ்ட சித்தன் இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியமா சமான்றோது அசிஸ்தனைவார் குளிகைவார் அகத்தியரே காஷா வேடமிவார் அப்போஸ்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னை நிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியை தண்டிட்டு மேறி செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கேத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு மானே.
அகத்தியதான் மிக்கத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்பிலாம் ஆனச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகான அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வெள்ளி-கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி வெள்ளைப்பூண்டு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள், வாஷிங்டன் யுஎஸ்ஏ. உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள், வாஷிங்டன் யுஎஸ்ஏ மற்றும் உயர் திரு காசிராஜன் ஐயா குருவம்மாள் அவங்க வந்திருக்கிறாங்க. காசிராஜன் ஐயா குருவம்மாள் மற்றும் அமர் தேஜா பிரீத்தி சரயு மைத்ரேயி ரெங்கபாஷ்யம் ஐஸ்வர்யா அவர்கள் குடும்பத்தார்கள் வேலவர் காலனி மகாராஜ நகர். மற்றும் உயர்திரு டாக்டர் பரமசிவன் ஐயா முத்துலட்சுமி அம்மா இவர்களின் பேத்தி அம்ருதா அருண்குமாருக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் அம்ருதா அருண்குமாருக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் ராமதாஸ் பிரேமா தம்பதியர்கள் குழந்தைகள் சிவராமன் சக்திபாலன் குடும்பத்தார்கள் அவங்க இருக்கிறது மும்பையில பூனால, சொந்த ஊர் நாசரேத் வெள்ளமடம். மற்றும் வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் யூஎஸ்ஏ, வேலம்மாள் அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் ராமதாஸ் பிரேமா தம்பதியர்கள் குழந்தைகள் சிவராமன் சக்திபாலன் குடும்பத்தார்கள் ஊர் நாசரேத் வெள்ளமடம், அவங்க இருக்கிறது மும்பையில. டாக்டர் பரமசிவன் ஐயா முத்துலட்சுமி அம்மா இவர்கள் பேத்தி அம்ருதா அருண்குமாருக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் காசிராஜன் ஐயா குருவம்மாள் மற்றும் அமர் தேஜா பிரீத்தி சரயு மைத்ரேயி ரெங்கபாஷ்யம் ஐஸ்வர்யா இவர்கள் குடும்பத்தார்கள் வேலவர் காலனி. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லாம் வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடனே நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா சீக்கிரமா
அப்படி முன்னாடி போ. முன்னாடி போய் முதல்ல பாத்திரத்துல வைக்க.
இல்லை நீங்க ஒரு நிமிஷம் இந்த இவர்கிட்ட கொடுங்க, அவன் வாங்கி முடியாதா கொண்டாங்கண்ணே, கீழே வைங்கண்ணே,
கையில் வச்சுங்க அம்மா.
இருங்க ஒரு ஆ வாங்கம்மா திறந்தாங்க. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் அமெரிக்கா மற்றும் காசிராஜன் ஐயா குருவம்மாள் மற்றும் உயர் திரு அமர் தேஜா பிரீத்தி சரயு மைத்ரேயி ரெங்கபாசியம் ஐஸ்வர்யா அவர்கள் குடும்பத்தார்கள்.
வாங்க. பிளேட்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி சரிங்கம்மா. மற்றும் உயர் திரு டாக்டர் முத்து டாக்டர் பரமசிவன் ஐயா முத்துலட்சுமி அம்மா இவர்கள் பேத்தி அமிர்தா அருண்குமார் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளுக்கான அமிர்தா அருண்குமாருக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ராமதாஸ் பிரேமா தம்பதியர்கள் குழந்தைகள் சக்திபாலன் சிவராமன் குடும்பத்தார்கள் ஊர் நாசரேத் வெள்ளமடம், அவங்க இருக்கிறது பூனேல. மற்றும் வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு காசிராஜன் ஐயா குருவம்மாள் அமர் தேஜா பிரீத்தி சரயு மைத்ரேயி ரெங்கபாஷ்யம் ஐஸ்வர்யா அவர்கள் குடும்பத்தார்கள் வேலவர் காலனி மகாராஜ் நகர். பெரிய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லாம் வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதியாக இவர் அந்த சைடு பிளேட் வேணுமா? ரசம் மட்டும் வேணும்.
ரெண்டு சேர்ந்து போடணுமா? பிளேட் அப்புறம் ரெண்டு பிளேட் சூடாக
ஸ்ரீ அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நட பேர் அன்னதானமா இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க.
தட்டில் வருமா?
திருச்சி துறையூர் அவங்க அறிவுறுத்தல்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம் தினமும் உண்டு. பதினோரு வருஷமா நடக்கு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற நாள் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை உண்டு.
பிளேட்டில் சாம்பார் மட்டும், பிளேட்டில் சாம்பார் மட்டும்
தனியார் ட்ரஸ்ட்லேருந்து செய்கிறாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
ஒரு பிளேட் எடுங்க.
நீங்கள் ஆஸ்பத்திரியில் என்ன பாட்டி வரீங்க?
வச்சு வச்சிருங்க, வரேன் வாங்கி தரேன். வச்சு வெளியே வாங்க, தரேன். நான் தரேன், இங்கே வாங்க, எடுத்து தரேன். ரெண்டு பிளேட் எடுங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய.
உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்குமா? சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க, சூடாக இருக்கு. அப்போ வாங்க. ஒரு நாள் லீவு, வயிற்றுக்கு ஒரு நாள் லீவு. சாம்பார் தயிர் வேறு தட்டு சாப்பிடணுமா? வெளியே வாங்க, சாப்பிட்டு வாங்க.
அதான் நூற்றம்பது ரூபா இருக்கு.